துணி துவைக்கிற கல் மேலே உட்காந்து பராக் பார்த்துக்கிட்டு இருக்கான். பாப்பா அங்கே அங்கே இவர் குருவி பிடிக்க போகிறானாம்மா. துணி துவைக்கிற கல் மேலே படுத்துக்கிட்டு பேன் பேனுக்கிட்டு இருக்கிறான்.
அந்த டப்பா ஓட்டி
டப்பா உருட்டு படுத்துட்டு இருக்கிறேன். இப்போ பாரு, இங்கே பாரு, அவன் குண்டா, இப்போ அவன் குண்டாவை உருட்டுறேன். இப்போ பாரு என்ன வேகத்தில், இன்னும் பால் ஊற்றல, இன்னும் சாப்பிடல அவன். அங்கே கொட்டாய் வாயை பொழந்து கொட்டாய் விட்டுட்ருக்குறான். இப்போ என்ன வேகத்தில் வருவான்னு மட்டும் பாரு. இப்போ அவன் குண்டா உருட்டினோடனே குண்டாட்டம் வந்தோடனே வந்துட்டான். இங்கே பாரு, ஆமாம் ஆமாம் வேகத்தில் வந்துட்டுருக்குறான், முயல் வேகத்தில் வர்றான் பாப்பு. இதான் உன் குண்டாவா? ஆ, இதான் உன் கிண்ணியா? ஆ, யார் சொன்னா இது உன் கிண்ணின்னு? ஆ, ஏண்டா பால் வேணுமா? ஆ, பசிக்குதா? ஆ, வா. ஆ ஆ,
சமத்து பிள்ளை மாதிரி இருக்கான் பாருங்க. சமத்து பிள்ளை மாதிரி.
சம இன்னும் கொஞ்ச நேரம் பாலை குடிக்குதுன்னு சமத்து பிள்ளையா இருப்பான். அப்புறமேல் பாரு சரத்தனமாயிருவான், சொன்ன பேச்சு கேட்க மாட்டான். பாலை குடிச்சிட்டேன் இனிமேட்டுக்கு அவ்வளோதான். அப்புறமேட்டுக்கு வந்து நீ எல்லாம் யார், எந்த ஊர், வேலை பாரு அப்படிம்பா. ஏண்டா பின்ட்டு அப்படி தானே? ம், ஏய் பட்டுக்குட்டி, ஏய் பின்ட்டு, ம், அவ்வளோதான். இனிமேல் சார் பேச மாட்டார், சார் இனிமேட்டுக்கு பேச மாட்டார், அவ்வளோதான்.